நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டிருக்கீங்க. உண்மை அது இல்லைங்க. அவங்க ஒரு நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்காது என்ன படிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலை. நான் பீச்சை மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் போயிருந்தோம். மண்டபத்தில் சட்டிப்பானை கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான்
இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான் அங்கே அவங்க வச்சுட்டு போகிற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு எதாலுமோ சொல்லுவாங்க, சட்டி பானை கட்டுறேன் போகலான்னு கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் நாங்கள் இந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பாக பேசுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பசவி
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறாங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பாய்ச்சி கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பாக எதுவும் பேசிடாதே. நாங்கள் இருக்கிற அதான் நிலமை. நாங்கள் பொய்யை பேசல, உண்மையை தான் கூப்பிடுறோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
மனத்து முகாந்து கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்கள், தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லாதீங்க.
நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டிருக்கீங்க. உண்மை அது இல்லைங்க. அவங்க ஒரு நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்காது என்ன படிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலை. நான் பீச்சை மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் போயிருந்தோம். மண்டபத்தில் சட்டிப்பானை கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு
அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான் அங்கே அவங்க வச்சுட்டு போகிற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு எதாலுமோ சொல்லுவாங்க, சட்டி பானை கட்டுறேன் போகலான்னு கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் நாங்கள் இந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பாக பேசுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பசவி
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறாங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பாய்ச்சி கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பாக எதுவும் பேசிடாதே. நாங்கள் இருக்கிற அதான் நிலமை. நாங்கள் பொய்யை பேசல, உண்மையை தான் கூப்பிடுறோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
மனத்து முகாந்து கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்கள், தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லாதீங்க.